அடுத்ததா ரொம்ப வெளிப்படையா வெறுப்பு அரசியல் பேசின சுதீப்தோ சென்கிற இயக்குனர், தி கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம். அந்த படம் கேரளாலையும் ரிலீஸ் ஆகலை, தமிழ்நாட்டிலையும் ரிலீஸ் ஆகலை, எந்த தேட்டருக்காரனும் வாங்க மாட்டேன்ட்டான். படம் வந்து கமர்ஷியலாக ஃபெயிலியருங்கிறத விடுங்க, கமர்ஷியலாக ஃபெயிலியராக இருக்கிற எத்தனையோ படங்கள் நல்ல படங்களாக இருக்கும். ஆனால் இந்த படம் முழுக்க மோசமான படம். எந்த அளவுக்கு மோசமான படம்னா, கர்நாடகா தேர்தல் பரப்புரையில் மோடி அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. பார்த்தீங்களா, கேரளாவில் ஜிகாத்திகள் அதிகரிச்சிட்டாங்க, நம்ம இந்து பெண்களெல்லாம் முஸ்லீம் ஆண்கள் ஏமாற்றி முஸ்லீமாக மாற்றி போய் சிரியாவில் விட்டுட்டு எஸ்ஐஎஸ்ஐ அமைப்பில் சேர்த்து விட்டுறான், முஸ்லீம் டெரரிஸ்டாக மாற்றி விட்டுறான் அப்படின்னு நம்ம பக்கத்தில் இருக்க கேரளாவை ஏதோ ஒரு பயங்கரவாத முகாம் மாதிரி சித்தரித்து எடுத்த படம் தான் அது. அது மோடி தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேற பயன்படுத்துறாரு. அப்போ இதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான விஷயங்கள் பாருங்க. இந்த இவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கும் இவங்களுடைய வெறுப்பு அரசியலுக்கும் பயன்படுகிற மாதிரியான படம் தான் அந்த கேரளா ஸ்டோரி. அந்த திரைப்படத்தை இயக்குனருக்கு மனித உரிமையாளர்கள் எல்லோரும் கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்ற இந்த வேளையில் இவங்க கொஞ்சம் கூட அதுல ஒரு கூச்சமே இல்லாம அவருக்கு வந்து சிறந்த இயக்குனர்னு தேசிய விருது கொடுத்துருக்குறாங்கன்னா, அப்ப இனிமேல் தேசிய விருதுகள் எப்படி இருக்குங்கிற கேள்வி வருது இல்லையா?